வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, எங்கள் சின்ன தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வீடு கட்டியிருக்காங்க. இப்போ அவங்க வந்து பால் காய்ச்சி வீடு குடி போக போகிறாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்லேருந்து வந்து தங்கச்சி வீட்டில் எல்லாருக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. இப்போ அதை தான் வந்து இன்றைக்கி எடுக்க போகிறோம் நாங்கள். அம்மாவும் தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மன்னார்குடிக்கு வந்துடுவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இங்கேருந்து போவேன். போயிட்டு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அதான் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க போயிட்டு நாங்கள் என்னென்ன ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து மன்னார்குடி வந்துட்டேன். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பஸ்ஸில் வந்துட்டாங்க. இப்போ அம்மாவும் நானும் தான் கடையில் நின்றுட்டு இருக்கோம். தங்கச்சி வந்து வந்துட்டு இருக்கு. அம்மா வந்து இப்போ சாரீ வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தங்கச்சி வந்து வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம முன்னாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஏம்மா பார்த்துட்டியா? நான்
பாப்போம் வரட்டும். அது வந்து எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கிட்டோம்ல.
சரி சரி, அதுக்கு பிடிச்ச மாதிரியே எடுத்துக்கிட்டோம். நம்ம வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஆமா, பார்த்துக்கிட்டு இருப்போம்.
கங்கா, என்ன சாரி பார்க்க ஆரம்பிச்சாச்சா?
ம் சொல்லுங்களா. ஆமா, ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
தங்கச்சி வந்துட்டு இப்பதான் வந்து பார்த்துட்டு இருக்கு. அம்மா வந்து குட்டி பாப்பா வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. சேர்ல உட்கார முடியாது அம்மாவுக்கு, அதனால கீழே வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் தான் இப்ப பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ, ரெண்டையும் பிரித்து காமிச்சு. சரி சரி, பாக்கி அந்த உள்ளதெல்லாம் எடுப்போம். ஆ,
அது நல்லா இருக்கு கங்கா.
போட்டோ எடுத்து
என்ன கங்கா ஃபிக்ஸ் பண்ணியாச்சா?
போட்டு காட்டு.
ஆ.
என்ன
இது பிடிச்சிருக்குங்களா? நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதையும் என்ன போட்டு காட்டு. எது பிடிக்குதோ ஏன்னா ரெண்டே விலை ஒன்று.
அதையும் வச்சு பார்த்துக்கோ. புடவையெல்லாம் எடுத்துட்டு இப்ப பாப்பாவுக்கு வந்து பாவாடை சட்டை பார்த்துட்டு இருக்காங்க.
அதை எடு, அதை கொடு. நீங்க சாரிக்கும் அவங்க அப்பாவுக்கும் மேட்ச் ஆகும் தானே?
இந்த இது இந்த சட்டை ஆ பாவாடை இருக்கு. ஓகே, உன் சாரிக்கு செட் ஆகும். உன் சாரிக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகும்.
வேஷ்டி சட்டை தனியா
வேஷ்டி சட்டைக்குமே வரும். சட்டை காட்டுக்குங்க, சட்டை எடுத்து காட்டு பார்ப்போம். இந்த மாடல் நல்லா இருக்குதுங்க.
ம்
சட்டை மாடல் நல்லா இருக்கு.
பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு. இனிமே அப்படிதான் சொல்லணும், பெரிய பாப்பா குட்டி பாப்பா.
பாவாடை சட்டை, பட்டு பாவாடை சட்டை நல்லா எல்லாம் மேட்சிங்கா பாக்குறீங்க.
எங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங். ஆமா ஆமா, ஒரே கலக்கல் தான்.
நல்லா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வளையல் கடைக்கு வந்திருக்கோம். அம்மா தங்கச்சிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வளையல் எடுத்துட்டு இருக்காங்க.
ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான பசி. இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கோம்.
கையெல்லாம் ஆட்டம் கொண்டு போயிட்டு.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரில் ஒருத்தர் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு பாப்பா தூக்கிக்குவோம். அதுக்கப்புறம் அம்மா ஃப்ரீயாக சாப்பிடுவாங்க. சாம்பார், சாதம், அப்பளம், கூட்டு, பொரியல் எல்லாம் இருக்கு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்து காலையில் போனோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி மூணு மணி ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் ஆயிட்டு. எல்லாருக்கும் வந்து எடுக்கிறதுனால பார்த்து பார்த்து எடுத்ததுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பா வேற தூக்கிட்டு போனோமா, அதனால கொஞ்சம் கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து இப்படிதான் வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டோம். பாப்பா வச்சுக்கிட்டு எடுத்துட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் என்னென்ன ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆமா
இங்கே பாரு, ரெண்டு பேக் ஃபுல்லாக உனக்கு தான் ட்ரெஸ்ஸு.
ஆமா
ஆ பார்த்துக்க.
அது அழுவுதோ.
ஃபர்ஸ்ட் யாரு ட்ரெஸ்ன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் வந்து அம்மா ட்ரெஸ்.
அக்காவுக்கு.
இதுதான் வந்து என் தங்கச்சிக்கு எடுத்திருக்க புடவை. இதுதான் வந்து பால் காய்ச்சல் அன்னைக்கு கட்டிக்குவாங்க. இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சிக்கிட்ட இல்லை. எங்களுக்கு வந்து நிறைய புடவை பிடிச்சிருந்துச்சு. அதை எடுத்தோம்னா பார்த்தோம்னா அது ஏற்கனவே இருக்கும் அந்த கலரு. இது போல் மாற்றி மாற்றி இப்போ இந்த கலர் மட்டும் இல்லை, அதனால இது எடுத்திருக்கோம். இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த காம்பினேஷன். இந்த புடவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுக்கு மேட்சா ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம் செட்டா. இதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். இருக்கட்டும், காட்டிட்டு வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பாப்பா வரிசையா வருது சொல்லி வச்ச மாதிரி.
ஆமா, இது எனக்கு.
இது யாருக்கு கரெக்டா சொல்லுது பாருங்க.
ம் ம்
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பாப்பாவுக்கு பாவாடை சட்டை, பட்டு பாவாடை சட்டை எடுத்திருக்கோம்.
ம் ம்
தங்கச்சி பாப்பாக்கு தான் ட்ரெஸ் வாங்கியாச்சு.
ம் ம்
இது சட்டை. இந்த நெக்கு டிசைன்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இது குட்டியா இருக்குது.
ஆமா, குட்டியா இருக்கு, அழகா இருக்கு பாப்பா. அது
இந்த குட்டி ட்ரெஸ் எனக்கு பத்தே பத்தாது.
பத்தும் பாப்பா.
பாவடையா?
ஆஹ் இதுதான் பாவாடை.
இந்த ட்ரெஸ் ரெண்டு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க.
நிறைய கலர் நிறைய டிசைன் இருந்துச்சு. எங்களுக்கு ஆனா இந்த கலர் பிடிச்சிருந்துச்சு. இதான் வந்து பெரிய பாப்பா. இதெல்லாம் நம்ம அப்புறம் மடிச்சு வச்சுக்கலாம். லாஸ்டா தங்கச்சி ட்ரெஸ் பாரு.
என்னோட தங்கச்சி பாப்பா குட்டியா தான் இருக்கு, அதனால குட்டி ட்ரெஸ் தான்.
தங்கச்சி ட்ரெஸ் தான் கியூட்டா இருக்கு இருக்கிறதுலே.
தங்கச்சி ட்ரெஸ்ஸுங்க பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எடுக்க ரொம்ப நேரமே ஆகல. பார்த்தோன்னே டக்குன்னு செலக்ட் பண்ணிட்டோம். காட்டன்ல தான் எடுத்திருக்கிறோம். இப்போதைக்கு வந்து பாப்பாவுக்கு காட்டன்ல தான் போட முடியும். வேற இதெல்லாம் போட்டோம்னா பாப்பாவுக்கு வந்து உறுத்தும். அதனால வந்து சிம்பிளா இந்த மாதிரி காட்டன்ல எடுத்திருக்கிறோம். இந்த கலர் எங்களுக்கு பிடிச்சிட்டு. ஆனா ரேட்டெல்லாம் பார்த்தோம்னா பயமா இருந்தது. சொல்றோம் நம்ம சின்ன ட்ரெஸ்ஸு குட்டி ட்ரெஸ்ஸுன்னு, ரேட்டெல்லாம் அதிகமா இருக்கு.
ம்.
இது லைனிங் கிளாத்து அம்மாவுக்கு. இதுவும் வந்து குட்டி பாப்பாவுக்கு தான். ஒரு பேண்ட் ஷர்ட்டு, டி ஷர்ட்டும் ஒரு பேண்ட்டும் வரும். இது வந்து க்ளவுஸு, கைக்கு காலுக்கெல்லாம் க்ளவுஸு.
அது சாக்கு காலுக்கு போகுது சாக்கு.
இது வந்து இது வந்து யாருக்குமா?
அவங்க ஆத்தாவுக்கு.
மாமிக்கா? மாமிக்கு. இந்த புடவை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சியோட மாமியா இருக்குது. இந்த கலரும் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பிங்க்கு, ப்ளவுஸ் வந்து பிங்க் வருது. முந்தானியும் ப்ளவுஸும் நல்லா இருந்தது. அவங்க மாமி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலராக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த கலர் கட்டினாலுமே சூப்பராக இருக்கும். அதனால அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு செலக்ட் பண்ணிட்டோம் நாங்கள்.
ம். கருகன்.
கர்சின் காமா. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி பசங்களுக்கு. இதெல்லாம் வந்து சட்டை தான். அதனால வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டலை. ஏன்னா பிரிச்சிட்டோம்னா திரும்ப வந்து மடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால அப்படியே பாக்ஸோடய வந்து காட்டிடுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா தம்பி பையனுக்கு தான். பெரியவனுக்கு இது, அது வந்து சின்ன பையனுக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரே டிசைனு, கலர் மட்டும் மாறும் கொஞ்சம். அப்பா இப்பதான்ப்பா வந்திருக்கு. எங்க அப்பாவுக்கு இது. எங்க அப்பா கிட்ட இந்த கலர் இல்லை, அதனால எங்க அப்பாவுக்கு இல்லாத கலரா பார்த்து தான் எடுத்திருப்போம்.
அது என்னோட தப்பையா.
ஐயாவுக்கு ஐயாவுக்குன்னு சொல்றதுன்னு அப்பாவுக்குன்னு சொல்லிட்டேன் பாப்பா.
அதான் தொப்பையாங்குது.
அதான் அம்மா வந்து சொல்லிட்டு போகுது. அடுத்து இந்த வருது பேர் அப்பாவுக்கு. அதான் என்னடா நானும் யோசிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, இந்த வேஷ்டி சட்டை தான் வந்து எங்க தங்கச்சி வீட்டுக்காரவங்களுக்கு. இதுதான் என் தங்கச்சி வீட்டுக்காரவங்களுக்கு. அவங்களுக்கும் வேஷ்டி சட்டை தான் நல்லா இருக்கும் கட்டினாங்கன்னா. அவங்க இன்னும் வேஷ்டி கட்டி நாங்க இன்னும் பார்த்ததே இல்லை. கல்யாணத்தன்னைக்கு கட்டியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ் போடுற அன்னைக்கு தான் நாங்கள் பார்க்க போறோம். இது வந்து ரெண்டு பேண்ட்டு எங்க தம்பி பசங்களுக்கு. பெரிய பையனுக்கு இந்த பேண்ட்டு, சின்ன பையனுக்கு வந்து இந்த பேண்ட்டு.
வை அந்த வை கீழே வை.
செட்டா எடுத்து வச்சிருவோம். இந்த புடவை வந்து கங்கா, இது வந்து யார் அம்மாவுக்கு தானே?
ஓ,
ம்.
கிரீன் அம்மாவுக்கு, இன்னொன்னு தான் அவங்க
கிரீன் அம்மாவுக்கு.
உம் இந்த புடவை வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கு கிரீன் கலர்.
ம்.
இது வந்து இந்த பிங்க் கலர் பிளவுஸ் போட்டோம்னா நல்லா இருக்கும் கான்ட்ராவா. அதனால இது வந்து அம்மாவே செலக்ட் பண்ணிட்டாங்க. அம்மாட்டே சொல்லிட்டோம், உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கமா அப்படின்னு சொல்லிட்டா அம்மா வந்து பிடிச்ச மாதிரி தான் எடுத்திருக்காங்க. இது இதுவும் மாமிக்கு.
ம் நாங்க எடுத்தது.
ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா உம் என் தங்கச்சியோட மாமியாருக்கு தான் அது இந்த புடவை. இது வந்து அம்மா எடுத்து கொடுக்குறாங்க.
அது அம்மா, இது நான் நாங்க.
இது அம்மா ஏற்கனவே ஒரு புடவை காட்டினோன்னா அது வந்து பாத்தீங்கன்னா அம்மா வீட்ல இருந்து எடுத்துட்டு வருவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எங்க தங்கச்சி அவங்க மாமியாருக்கு அவங்க எடுத்து கொடுக்குறாங்க. இந்த புடவை வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து நந்தினிக்கு, அதாவது தாய் மாமா ஒய்ஃபு. இந்த கலர் பாருங்க சூப்பரா இருக்கு. இதான் வந்து நாங்க நந்தினிக்கு எடுத்தோம் இந்த புடவை. இது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல கிரீன் கலரு, நாவப்பழம் கலர்ல முந்தான பிளவுஸ் ரெண்டுமே எல்லாம் நல்லா சூப்பரா இருக்கு. இது யாருக்குன்னா இது வந்து பாத்தீங்கன்னா என் தம்பிக்கு எடுத்திருக்காங்க. என் தம்பிக்கு வந்து பேண்ட் ஷர்ட் தான் எடுத்துட்டு போனாங்க. இந்த கலர் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இது மாமாவுக்கு பாப்பா,
ஆத்தாவது மாமாக்கா.
ஆத்தா விட்டு மாமாவுக்கு தான். இதுதான் இன்னைக்கு நாங்க எடுத்த ட்ரெஸ்ஸு. நாங்க எடுத்த புடவை ட்ரெஸ் எல்லாம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிருங்க.